என் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றிக்கொண்டிருக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன்.
இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. பிரபஞ்ச சக்தியை நேரடியாக அனுபவிக்கணும் அப்படின்னு, அதாவது அதோட ஆற்றலை நம்ம ரொம்ப அருகாமையில் உணர்றதுக்கான ரொம்ப முக்கியமான காலகட்டம் இது. அதனால தான் இந்த பதிவை நான் இப்போ கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். எல்லாருக்கும் தெரியும், இது மார்கழி, அதிகாலையில் எழுந்துக்க வேண்டிய முக்கியமான மாதம். எல்லா மாதங்களுமே எல்லா நாட்களுமே நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்களா, என்னால் எழுந்துக்க முடியல, பண்ண முடியலன்னு. இந்த ஒரு மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தோட சக்ஸஸ்க்காக போராடிட்டு இருக்கீங்க, ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும், நியாயமான விஷயம். நான் சொல்கிற எல்லாமே நியாயம்னா என்ன, நமக்கு என்னென்னலாம் நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு தேவையோ, நம்மளோட ஆன்மீக தேடலுக்கு தேவையோ, இந்த மாதிரி நியாயமான விஷயங்கள்னு இருக்கும்ல. மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே தேவைகள் இருக்குது. பணத்தை தேடியும் ஓடுறோம், பொருளாதாரமும் தேவையாக இருக்குது. ஸோ அது கிடச்சி ஓரளவுக்கு அது நம்மளுக்கு நார்மலாக இருந்தால் தான் அடுத்த ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்துக்குள்ளே நம்மளால் ஃப்ரீயாக போக முடியுது. ஏன்னா ஒரு கோயிலுக்கு போனோன்னா கூட இன்றைக்கி நமக்கு பைசா தேவையாக இருக்குது, அந்த சாமியை தரிசனம் பண்ணணுன்னாலுமே நமக்கு தேவையாக தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா விதமான ஒரு சவால்கள்ல இருந்தும் நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. பிரபஞ்ச பேராற்றல் அற்புதமாக வேலை செய்கிற மாதம் இது. எல்லா நாட்களுக்குமே அந்த ஒரு ஆற்றல் உண்டு, அந்த அதிகாலை நேரம் தான் அது. இந்த மாதத்தில் ரொம்ப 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 அதிகமாக நம்மளால் அந்த எனர்ஜியை ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப என்ன சொல்லலாம், நான் வந்து எல்லா நாட்களுமே அதிகாலையில் எழுந்து பண்ணக்கூடிய சில விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கு. ஒரு காலகட்டத்தில், அதாவது ஆரம்ப நிலையில் சில தேவைகளுக்காக கூட நம்ம பண்ணியிருப்போம்ல, இதுதான் வேணும் அப்படின்லாம், அந்த விஷயத்துக்கும் சக்ஸஸ் கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஆரம்ப நிலையில் ஒரு தேவைக்காக போன வேணும் அப்படின்னு கேட்டு கேட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்த அது போய் இப்போ பார்த்தீங்கன்னா எதையுமே கேட்க தோணாத அந்த நிலையை கொடுத்துருக்கு. எல்லாமே இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு தெரியும். அந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை நமக்கு செஞ்சதுன்னா அது கரெக்டாக இருக்கும். அது ஒரு விஷயத்தை வேண்டான்னு விளக்குனாலும் சரி, இல்லை நமக்கு கொடுத்தாலும் சரி, அந்த இறைசக்தி எல்லாமே சரியாக வழி நடத்துது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட ஒரு அற்புதமான விஷயம்தான் இது. ஸோ ரொம்ப பில்டப்லாம் நான் கொடுக்கல, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம். ஒருவேளை பிரம்ம முகூர்த்த நேரம் உங்களால் எழுந்துக்க முடியல அப்படின்னா, அதாவது அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது மூன்றரை மணிலிருந்து ஆரம்பிக்குது. நாலரை, அஞ்சரை, ஆறு வரைக்கும் கூட நீங்கள் பண்ணுறதுக்கு, தியானம் பண்ணுறதுக்கான உகந்த நேரமாக இருக்கலாம். ஒருவேளை மூன்றரை மணிக்கு எழுந்துக்க முடியலன்னா எப்போ முடியுதோ, மூன்றையிலேருந்து கணக்கு எடுத்துக்கோங்களேன், உங்களால் எப்போ முடியுதோ, ஒரு நாலரை அஞ்சு எதுவாக இருக்கட்டும், எழுந்திருச்சு ரெஃப்ரெஷ் ஆனால் போதும். குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் உங்களுக்கே தெரியும். உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. ஆத்மாவுக்கு, நம்மளோட ஆன்மாவுக்கு எந்த விதமான தீட்டும் கிடையாது. ஆன்ம சுத்தி இருந்தால் போதும். அதாவது மனசில் எந்த கெட்ட எண்ணங்களும், பொறாமை குணமோ, மற்றவங்களை பார்த்து ஆதங்கம் படுறதோ, எந்த ஒரு தவறான மனசில் எண்ணம் இல்லாமல் இருந்தால் மட்டும் போதும். உடல் சுத்தம் கண்டிப்பாக தேவையா அப்படின்னா கை கால்களை நம்ம எப்பயும் போல் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தாலுமே போதும். ஏன்னா இந்த கொஷின் வரும், குளிச்சா இன்னும் இன்னும் அற்புதமாக இருக்கும். ஏன்னா அந்த அந்த ஒரு காலையில் எந்திரிச்சு குளிக்கிறதுங்கிறது தான் ஒரு பெரிய விஷயமே இன்றைக்கி எல்லாருக்குமே இல்லையா? ஸோ முடிஞ்சவங்க அதை செய்ய, ரொம்ப கொஞ்சம் உடம்பு முடியாதவங்க அந்த மாதிரி வேணால் நீங்கள் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சவங்க அட்லீஸ்ட் இந்த ஒரு மாதத்தில் மட்டுமாவது குளிச்சிருங்க. பஞ்சபூத ஆற்றல் அதோட தான் நம்ம பயணிக்கிறோம் இந்த உலகத்தில். வெளியில் இருக்கிற அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கும் பஞ்சபூத சக்தி, வெளியில் இருக்கிற நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு எல்லாமே நமக்குள்ளேயும் இருக்கு. அப்போது ரெண்டுத்தோட இந்த பிரபஞ்ச ஆற்றலும் நம்மளோட உடம்புக்குள்ள இருக்கிற பஞ்சபூத ஆற்றலும் வெளியில இருக்கிற பஞ்சபூத ஆற்றலும் எல்லாமே ஒன்னா சேரக்கூடிய அற்புதமான தருணம் அந்த அதிகாலை நேரம். அதனால ஒரு அஞ்சு விளக்கு நீங்க ஏற்ற முடியும் அப்படின்னா ஏத்தலாம். அஞ்சு விளக்கு. ஆனால் அது அகல் விளக்காக இருந்தால், மண் விளக்காக இருந்தால் ரொம்ப ரொம்ப அதிகமான நல்ல பலன் இருக்கும். ஏன்னா அதுதான் அந்த மண்ணோட தொடர்பு கொள்ளணுங்கிறதுக்காக தான், அந்த பஞ்சபூத எனர்ஜியோட தொடர்பு கொள்ளணும் தான் நம்ம அஞ்சு விளக்கு ஏற்ற சொல்கிறோம். சின்ன சின்னதாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய்க்கு விளக்கு வருது இல்லையா, அதை வாங்கி வச்சுக்கோங்க. அஞ்சு விளக்கு ஒரு தட்டில் வச்சுட்டு எங்கே வேணால் உங்களுக்கு எங்கே இடம் கிடைக்குது, உங்கள் பெட்ரூமில் தான் உங்களால் உட்காந்து பண்ண முடியுது, எனக்கு வெளியில் இடம் இல்லை, எங்களோட ரூமே இவ்வளோ தான் சின்னது அப்படின்னா கூட பரவாயில்ல, எங்கேயோ ஒரு இடத்துல சுவாமி கிட்ட தான் பண்ணணுமா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல விளக்கேற்றி வச்சுக்கோங்க. அமைதியாக விளக்கேற்றிட்டு உட்காருங்க. விளக்கேற்றி வச்சுட்டு முதல்ல நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மனதார இது வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்கிற அத்தனை விஷயங்களுக்கும் இந்த பஞ்சபூத ஆற்றல்களுக்கே நம்ம நன்றி சொல்லணும் இல்லையா? நெருப்பு இல்லைன்னா என்ன ஆகும், நீர் இல்லைன்னா என்ன ஆகும், ஒவ்வொரு விஷயம் காற்று இல்லைன்னா என்ன ஆகும், ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம மனசார நன்றி சொல்லணும். முதல்ல இந்த இறைசக்திக்கு, முதல்ல இன்னைக்கு ஒரு நாளை எனக்கு கொடுத்தீங்க, நான் ஆரோக்கியமாக வச்சிருக்கிறீங்க, இன்னைக்கு நான் இப்போ எழுந்து இந்த விளக்கு போடுற அளவுக்கு எனக்கு வாழ்க்கையில எனக்கு நேரம் கிடைச்சிருக்கு, நல்லா நான் ஆரோக்கியமாக இருக்கேன். தினம் தினம் நம்ம உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? அப்படி உயிரோடு இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம், உணவு கிடைக்குது, இது எல்லாத்தையும் நினச்சி முதல்ல நன்றி உணர்வு. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச அத்தனை விஷயத்துக்கும் நன்றி உணர்வு மனதார சொல்லுங்கள். இதை நன்றி அப்படின்னு சொல்கிறது இல்லை, உங்களுக்கே தெரியல இதெல்லாம் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்ப்பா, மற்றவங்களை பார்க்கும்போது நான் எவ்வளோ பரவாயில்ல, அந்த நன்றி உணர்வை முதல்ல கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அமைதியாக உட்காந்து கண்களை மூடுங்க. மூச்சு காற்றை நல்லா நிதானமாக அடி வயிற்றுலேருந்து மூச்சு இழுத்து நல்லா உங்களோட எவ்வளோ தூரம் டீப்பாக உங்களால் இழுக்க முடியும் இழுத்து நிதானமாக மூச்சு காற்றை வெளியில் விடுங்க. இதை ஒரு ஆறு வாட்டி செய்யுங்க, ஒன்பது வாட்டி கூட செய்யலாம், இருபத்தேழு வாட்டி கூட செய்யலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகும். அதாவது மனசு ஒருநிலைப்படணும். நிறைய பேர் சொல்கிறாங்க எனக்கு தியானம் வரல, தியானம் வரல. ஏன்னா நம்ம எடுத்தோடனே உட்காந்து கண்ணை மூடிட்டோடனே நேரடியாக போய் உட்காந்தா நிச்சயமாக எல்லா எண்ணங்களும் வரும். அந்த எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்துறதுக்கு இந்த மூச்சு பயிற்சி ரொம்ப அழகாக உதவும். அதுக்காக மூச்சு பயிற்சி பண்ணணும்னு எண்ணங்களே வராதானா? அப்படி கிடையாது. எண்ணங்கள் பாட்டுக்கு வருங்க. மனுஷனாக பிறந்தா நம்மளோட இறப்பு வரைக்கும் நமக்கு எண்ணம், எமோஷன்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ மலர் மருந்து தெரிஞ்சவங்க நம்ம சொன்ன மாதிரி மலர் மருத்துவத்தில் நம்ம எண்ணங்களை அமைதிப்படுத்துறதுக்கான மலர்கள் கொடுத்துருப்போம் இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு அமைதியாக உட்காருங்க. அது இன்னும் இன்னும் உங்களை பிரபஞ்சத்தோடு இணைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக ஹெல்ப் பண்ணும். அப்போது அந்த இல்லாதவங்க நார்மலாக நான் சொன்ன மாதிரி மூச்சு பயிற்சி, இந்த மூச்சை நிதானமாக இழுத்து வெளியில் விட்டாலே அது மூச்சு பயிற்சி தான், போதும். மனசை ரிலாக்ஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். பெருசாக கஷ்டப்படவே வேண்டாம். உட்காந்துட்டு உங்களுக்கு ஏதாவது எந்த கடவுள் ரொம்ப பிடிக்குமோ அந்த மாதிரி இறைவனை நீங்கள் ரொம்ப விரும்புகிறீங்க அப்படின்னா, எந்த இறைவராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, அவங்கள அவங்களோட ஸ்லோகம் சொல்கிறதோ அவங்களோட நாமஜபங்கள் சொல்கிறதோ எது வேணால் நீங்கள் சொல்லிக்கோங்க, அது உங்களோட விருப்பம். நூற்றி எட்டு வாட்டி கண்டிப்பாக ஜபிக்கலாம், தப்பே கிடையாது. எனக்கு எதுவுமே தெரியாது, நான் இந்த இயற்கையை பிரபஞ்சத்தை ரொம்ப விரும்புகிறேன், இயற்கையோடு நான் பயணிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறவங்க கண்களை மூடி அந்த மூச்சு காற்றை கவனிச்சுட்டே வாங்க. அந்த நேரத்தில் வரக்கூடிய அமைதி நார்மலாக இருக்கவே இருக்காது. அவ்வளோ ஒரு அந்த உணர்வுக்கும் நம்ம மற்ற நேரம் தியானம் பண்ணும்போது வர உணர்வுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அப்படி ஒரு அமைதி கிடைக்கும். உங்களால் அந்த பிரபஞ்ச பேராற்றலை முழுமையாக உணர முடியும். அதே போல் நீங்கள் மூச்சு காற்றை கவனிக்கும் போது இன்னொன்றும் பண்ணலாம். உங்கள் புருவ மத்தியம் நீங்கள் கவனிக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக வருதோ அதை பண்ணுங்கள். உங்கள் புருவ மத்தியம் ஒன்றுமே வேண்டாம், கவனிக்க மட்டும் செய்யுங்க. உங்கள் புருவ மத்தியில் அப்படியே கவனத்தை வைங்க. அங்கே கவனத்தை வச்சு அங்கேருந்து உங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய ஸ்லோகம் சொல்லுங்கள்.
இந்த பிரபஞ்சத்தோட முழு அதிர்வலையும் உள்ளடக்கிய சிவபெருமானை நினைத்து இந்த நேரத்தில் நம்ம வழிபடலாம். ஏன்னா
பிரபஞ்சத்தோட ஆற்றல் ஆட்டம் எல்லாமே அவரு தான். இந்த பிரபஞ்சத்தின் அசைவே அவரு தான். ஸோ அப்போது அவரை நினைத்து தியானம் பண்ணும்போது இன்னும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். முக்கியமான இதில் ஒரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன், எப்பொழுதுமே இது வரைக்கும் நான் இந்த ஸ்லோகம் சொல்லுங்கள், அந்த இதை படிங்க நான் சொன்னதே கிடையாது என்னோட வீடியோஸில். பட் நான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, திருவாசகம் படிங்க. திருவாசகத்தை பற்றி தனியாகவே ஒரு பதிவு போடணும், தெரியாதவங்களே இருக்க முடியாது. இருந்தாலும் நான் சொல்கிறேன், என்னோட அனுபவங்கள்னு சிலது இருக்குல்ல, அது மாதிரி திருவாசகத்தை பார்த்து படிங்க. பார்க்காம தெரிஞ்சவங்க பார்க்காம சொல்லுவாங்க, பார்த்து படிங்க முதல்ல. அப்படி அதி அற்புதமாக திருவாசகத்தில் இருக்கிற ஒவ்வொரு அந்த வரிகளும் பிரபஞ்சத்தோட நேரடியாக உங்களை கொண்டு போய் இணைக்குங்க. படித்தவங்களுக்கு அது புரியும். படிக்க படிக்க உணர உணர நீங்கள் உங்களோட வாழ்க்கை வேற லெவலில் போகும். அதுவும் இந்த அஞ்சு வேளை பஞ்சபூத எனர்ஜியோடு நீங்கள் பயணிக்கும் பொழுது சத்தியமாக நீங்கள் கேட்ட வேண்டுதல்கள் இந்த பிரபஞ்ச பேராற்றல் நடத்தி தரும். பிரபஞ்சமாயிருக்கும் ஈசன் நடத்தி தருவார், நம்புங்க.
ஏன்னா நம்ம கேட்குறது அத்தனையுமே தேவையான விஷயமா இருக்கும். எதை கேட்கணுன்ற ஞானத்தை முதல்ல நமக்கு கொடுத்துருவாரு. அதனால் இனிமேல் நம்ம தெளிவாக தான் கேட்போம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட. எனக்கு என்ன கேட்கணும்னு தெரியல அப்படின்னு இருந்தால் கூட அவங்கக்கிட்டேயே முழுமையாக சரணடைச்சு என்னோடய வாழ்க்கையை மாற்றுங்க, எனக்கு என்ன கேட்கணும்னு கூட தெரியல, எனக்கு எது நல்லதோ அதை செய்யுங்கன்னு முழுமையாக அர்ப்பணிச்சுட்டு பண்ணிக்கிட்டே வாங்க. எவ்வளோ நாள் பண்ணணும்லாம் கேட்கவே வேண்டாம். உங்களால் எவ்வளோ நாள் முடியுதோ பண்ணுங்கள். இந்த மார்கழி ஃபுல்லாக பண்ணுங்கள். அதுக்கப்புறமும் அதை தொடர்ந்து பண்ண முடிஞ்சால் தாராளமாக பண்ணலாம். ஒவ்வொன்றும் சக்ஸஸாக தான் வரும். நிறைய பேர் சொல்கிறீங்களே, எனக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வருது, என்னால் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக எதுவுமே இருக்க முடியல, பயம் வருது, அதே மாதிரி நான் என்ன செஞ்சாலும் ஏதாவது தப்பாகவே போயிடுது, எனக்கு ஒரு ஒரு பாசிட்டிவான வைபே கிடைக்க மாட்டேங்குதுன்னு. இதை பண்ணி பாருங்கள், அற்புதமான ஒரு பாசிட்டிவ்னா உங்களுக்கு ஃபீல் பண்ணாதான் வார்த்தைகளில் எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரில. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களோட லைஃப்பில் ஒவ்வொன்றா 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 முன்னேற்ற பாதை தான். நிச்சயமாக இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை நான் அனுபவித்து செஞ்சது. ஆனால் அந்த செய்யணுங்கிற வைராகியம் வரணும். அப்போ எனக்கு வந்து அப்போது சில நேரங்களில் உடம்பு சரியில்லாமல் கூட இருந்தது. ஆனாலும் அந்த மூன்றரை மணிக்கு எந்திரிச்சே தீரணுன்ற அந்த வைராகியம் தாங்க. ஏன்னா நம்மளோட கஷ்டம் நம்மளை அந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தும். நம்ம பட்ட அடி, வேதனை, வலி, மற்றவங்களால் நம்ம அடைஞ்ச அவமானங்கள், மற்றவங்களோட அந்த காயப்படுத்தக்கூடிய சொற்கள், இது எல்லாமே உங்களை அந்த இடத்துல எழுப்பி விட்டு உட்கார வச்சிரும். பட்ட வலிக்கும் வேதனைக்கும் முன்னாடி காலையில் மூணு மணிக்கு எழுந்துக்கிறது தான் ஒரு பெரிய வலியா நமக்கு பெரிய கஷ்டமாக போதா? இல்லவே இல்லை. நம்ம நினச்சிக்கிறோம், ஐயோ மூன்றரை மணியான, கிடையவே கிடையாது. அந்த மாதிரிலாம் உங்களால் முடியலையே, என்னால் முடியுமான்னு கேள்வி வரும்பொழுதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் பட்ட வலியும் அவமானங்களையும் மற்றவங்க முன்னாடி வந்து நிற்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மூன்றரை மணி என்னங்க, ராத்திரி ஃபுல்லாக கூட நம்மளால் தூங்காமல் இருக்க முடியும். அதனால் மூன்றரை மணிக்கு எழுந்துக்கலன்னா நான் என்ன பண்ணுறதுன்ற கொஷினே கேட்காதீங்க. மூன்றரை மணிக்கு எழுந்துக்க முடியுங்கிறவங்க எழுந்துக்கோங்க. அதுக்கு மேலே எந்திரிக்கும் பொழுது பரவாயில்ல, நாலு நாலரை அது வரைக்கும். அதுக்கு மேலே போகும்போது நம்மளோட அந்த சூரிய உதயம் ஆகிடுது. அதற்கு முன்னாடி இருக்கிற அந்த ஒரு டைம் இருக்குது பார்த்தீங்களா, அற்புதமான நேரம். அதை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த விளக்கேற்றி வச்சு அது முன்னாடி இதை இதை பண்ணுங்க, திருவாசகத்தை படிங்க, மூச்சு காற்றை கவனித்து நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு முக்கியமாக ஒரு விஷயம் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் எதையுமே பண்ணாமல் அமைதியாக இருங்க. அமைதியாக. அப்போ எண்ணங்கள் வருதுல, அது வரட்டும், வந்தால் கவனிச்சுக்கிட்டே இருங்க. சரி, இது வருதா, இந்த எண்ணம் வருதா, வரட்டும், எது வருதோ வரட்டும், கவனிச்சுக்கிட்டே இருங்க. வேற ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை இருந்ததுன்னா விளக்கேற்றி முடிச்சுட்டு அந்த கோரிக்கையை சொல்லி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இது நல்லபடியாக இதற்காக நான் பண்ணுறேன், இந்த விளக்கேற்றி வச்சுருக்கேன், எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி, எனக்கு இது நல்லதாக இருந்தால் முடிச்சு கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷம். அது ஒரு வேலை கிடைக்கிறதா இருக்கலாம், இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பண ரீதியாக பொருளாதார ரீதியான மாற்றங்களாக இருக்கலாம், இல்லை ஓ வீட்டில் யாருக்காவது ஆரோக்கியம் திரும்ப திரும்ப பாதிக்கப்படுறதா இருக்கலாம். நான் சொல்கிறது மொத்தமாக எல்லாத்துக்குமே சேர்த்து வீட்டோட சூழ்நிலையே மாறும். வீட்டில் இருக்கிற தேவையில்லாத கெட்ட விஷயங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு எதிர்மறையான ஆற்றல்கள் இருந்ததுன்னா வெளியேறும். இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கிற்கு அவ்வளவு ஆற்றல் இருக்குது. எதற்காக அப்படின்னா, எப்போதுமே வந்து விளக்கேற்றினாலே ஒரு ஒளி தான், விளக்கேற்றினாலே பாசிட்டிவ் தான். அதுக்குன்னு தனியான நேரம்லாம் அப்படின்னா ஏற்றணுமா அப்படின்னு இல்லை. ஆனால் இந்த அதிகாலையில் ஏன் நம்ம சொல்கிறோன்னா, மனிதர்களோட அந்த ஒரு சத்தங்கள் இதெல்லாம் கம்மியாக இருக்கும். அப்போ எல்லா மனிதர்களும் எழுந்துக்கும் போது அவங்களோட எல்லா எனர்ஜியும் எல்லா இடத்துலையும் பரவும் இல்லையா? அதெல்லாம் அந்த அதிகாலை நேரத்தில் கம்மியாக இருக்கும்போது உங்களுக்கும் இறைவனுக்குமான அந்த தொடர்பு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். இந்த பிரபஞ்ச பேராற்றலோடு அப்படியே பயணித்து பயணித்து அந்த இறை சக்தியை டைரக்டாக உங்களால் உள்வாங்க முடியும். உங்கள் உடம்புல ஒரு சிலிர்ப்பு வரும் நீங்கள் பண்ணும்போது. பண்ணி முடிச்சு எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அந்த நாளே அவ்வளோ நல்லாயிருக்கும், பலமாக உணர்வீங்க. யாருமே சப்போர்ட் பண்ண வேணாங்க, யாரும் உங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ண வேண்டாம், தட்டி கொடுக்க வேண்டாம், எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு வந்து நான் கூட இருக்கேன்னு சொல்லவே வேண்டாம். எல்லாமே சேர்த்து அந்த இரையாற்றல் உங்களுக்கு அந்த பலத்தை கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த விளக்கு ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே ஒளி ஏற்றிக்கிறீங்க. சந்தோஷப்பட்டுக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் இதை செஞ்சவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு இந்த மாதம் முடிகிற வரைக்கும் ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் எனக்கு வந்து நீங்களே அந்த உங்களோட நிலை எப்படி இருக்குன்றத என் கூட ஷேர் பண்ணிப்பீங்க. ஏன்னா நான் இதை அனுபவமாக உணர்ந்து இன்னைக்கு அதோட மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்தடுத்து உங்களை இந்த இறைநிலை கூட்டிகிட்டே போகுங்க. வேற வேற மாதிரி உங்களோட mind செட்டை அவ்வளோ அழகாக இந்த ஆன்மீக பாதைக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடும். கஷ்டமே கிடையாது. நீங்கள் உங்கள் கையை நான் கொடுக்குறேன்ற மட்டும் ரெடியாக இருங்க. அந்த இறைவன்கிட்ட இறைவா என் கையை பிடிச்சிக்கோங்க, நான் வர தயாராக இருக்கேன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அவர் உங்கள் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பாருங்க. அதுவும் திருவாசகத்தெல்லாம் கையில் எடுத்தீங்கன்னா அப்பா சொல்லும் போதே புல்லரிக்குது. வாழ்க்கையில் வேற எதுவுமே வேண்டாம், உங்கள் கையை இறைவன் பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போகிறத நீங்கள் நீங்களே உணர்வீங்க. உங்கள் வாழ்க்கை, உங்கள் மனசு, உங்களோட சூழ்நிலை எல்லாமே நிச்சயமாக மிக பெரிய ஒரு உயர்நிலைக்கு வந்தே தீருவீங்க. என்னால் அடித்து சொல்ல முடியும். ஏன்னா நான் அதை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ கூட அந்த திருவாசகத்தில் என்னதான் மேஜிக்கோ தெரியாது. அந்த சிவனை பிடிக்காதவங்க யார் இருப்பாங்க? அன்பே சிவம் இல்லையா, அன்பே சிவம் இல்லையா, அன்பிலேயே உருகிருவார் அவர். நீங்கள் அந்த அதை படிக்க படிக்க உருகி உருகி உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் கேட்கவே வேணாம். அடுத்தது உங்களை எங்கே என்ன மாதிரி நிலையில் வைக்கணும்னு அவருக்கு தெரியும். இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கிற அந்த ஆற்றலுக்கு தெரியும். இந்த பிரபஞ்சத்தையே ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறவருக்கு தெரியும் அதான் உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. நிச்சயமாக உங்களுக்கு வர வேண்டியது வந்தே தீரும். இந்த நிமிஷம் முடிவெடுங்க. நாளைக்கு, இன்னைக்கு போயிடுச்சு, இன்னைக்கு ஒரு நாள், நாளையிலிருந்து எவ்வளோ நாள் விட்டீங்கனாலும் பரவாயில்லைங்க. இந்த நிமிஷத்துலேருந்து இந்த பதிவு உங்ககிட்ட எப்போ கிடைக்குதோ அந்த அந் அந்த நாள்லேருந்து ஆரம்பிச்சிடுங்க இந்த பிரம்ம முகூர்த்தத்தை. முடிஞ்ச வரைக்கும் லேட் ஆகிடுச்சுன்னா சில நாள் பரவாயில்ல, ஒரு அஞ்சு மணிக்குள்ளே அப்படியாவது ஏற்றிடுங்க. செஞ்சு பாருங்கள், அதோட பலன்கள் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதோட நீங்கள் விடவே மாட்டீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த பதிவு கிடைச்சா மாதிரி எத்தனையோ பேருக்கும் இது போய் கிடைச்சா அவங்க வாழ்க்கையும் மாறும் இல்லையா? நம்மளால் அந்த ஒரு சின்ன உதவியை செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் நம்ம கொண்டு போய் சேர்ப்போம். நான் அடைஞ்சதை உங்ககிட்ட கொடுத்துட்டேன், நீங்கள் அடைஞ்சதை எங்கே கொடுக்கணுமோ நீங்கள் கொடுங்க, அது உங்களுடைய விருப்பம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.